அன்பு தமிழ் சொந்தங்களை, டிட்டு சேனலுக்கு வரவேற்கிற நண்பர்களே, missing government ID download online அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இந்த வீடியோ நான் போட வந்திருக்கேன். இந்த வீடியோ மூலமாக வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஐடிலாம் தொலைஞ்சு போச்சுனாக்கா எப்படி வந்து நம்ம திருப்பி மீட்டு எடுக்கிறது, கவர்மெண்ட் ஐடினா என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். எப்படி மீட்டு எடுக்கிறதுங்கிறது குறிப்பாக ஒரு 30% எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கும் டிட்டு சேனல் சொந்தங்களுக்கும் இந்த வீடியோ மூலமாக இன்னும் விளக்கமாக சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. இப்போ நமக்கு வந்து மத்திய அரசு வந்து ஒரு நம்மளோட குடிமகனுக்கு கூட நிரூபிக்கிற ஒரு ஐடியா வந்து ஆதார் கொடுத்துருக்குறாங்க. பேன் கார்டை வந்து வங்கி பரிவர்த்தனைக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். வாக்காளர் அட்டை வந்து நம்ம ஓட்டுரிமையை நிரூபிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். இன்னும் ரேஷன் கார்டு குடும்ப அட்டையை வந்து நிர்வகித்து நம்ம வந்து குடும்பத்தில் வந்து அனைவரும் வந்து ரேஷன் மானிய விலையில் ரேஷன் பொருளையும் அரிசியை இலவசமாக நம்ம பெறுறோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கிழிஞ்சி போச்சு, காணா போச்சு, டேமேஜ் ஆகிடுச்சு, எலி கடிச்சிடுச்சு, கரையான் அரிச்சிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஈஸி வேல ஒரு டிப்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ மூலமாக இது வந்து பலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோவாகவும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஆதார் அட்டை நம்மகிட்ட இல்லை, வீணாக போச்சு, டேமேஜ் ஆச்சு. முதல்ல வந்து ஆதார் அட்டை பேப்பர் மாதிரி வரும். இப்போ கார்டு சைஸில் உங்களுக்கு வேணுமா? பேன் கார்டு வந்து இப்போ பேப்பர் சைஸில் வந்து இப்போ கார்டு சைஸில் உங்களுக்கு வேணுமா? வாக்காளர் அட்டை வந்து பழைய கார்டு வந்து பேப்பரில் வந்து மடித்து வச்சு லேமினேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அது இப்போ வந்து கார்டு சைஸில் உங்களுக்கு வேணுமா? ரேஷன் கார்டு கூட வந்து கார்டாக இருக்கும், தேஞ்சு போயிருக்கும், சில பேர் டேமேஜ் ஆகிருக்கும், அதை வந்து ஸ்கேன் பண்ண முடியாமல் இருக்கும் QR code. So இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு சொன்னாக்கா ப்ரௌசிங் சென்டரில் அனைத்து ப்ரௌசிங் சென்டர்லையும் இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்கிறாங்க. உடனடி கட்டணம் 50 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் கட்டணம் வாங்குறாங்க. ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல மறந்துடுறோம் பாருங்க. இந்த அடையாள அட்டை, இந்த ஆவணம் மிஸ்ஸிங் கவர்மெண்ட் ஐடி, இந்த ஐடி வந்து எப்படி இழப்பீடு வந்தாலும் சரி, உடஞ்சிருந்தாலும், டேமேஜ் ஆனாலும், கிழிஞ்சி போனாலும், இன்னும் சொல்ல காணாமே போயிட்டாலும் உங்களுடைய மொபைல் எண்ணை வந்து இதில் வந்து நீங்கள் ஏற்கனவே இணைச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் இதை வந்து புதுசாக உங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌசிங் சென்டரில் உள்ள நண்பர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசும் அதுதான் தெரிவிச்சிருக்குது. ஆதார் அட்டை போனாலும் கவலைப்படாதீங்க, பான் கார்டு போனாலும் கவலைப்படாதீங்க, வாக்காளர் அடையாள அட்டை போனாலும் கவலைப்படாதீங்க, ரேஷன் கார்டு மிஸ் ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். உடனடியாக உங்கள் மொபைல் எண்ணை சொன்னீங்கன்னா அந்த ஆப்ஷனில் போயிட்டு உங்களுக்கு உடனடியாக ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து அந்த கார்டை எடுத்து கொடுத்துருவாங்க. ஒரு 50 ரூபாய் டு 100 ரூபாய் கட்டணத்தில் வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு இனிமையான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வீடியோ வந்து இந்த வீடியோ போட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. லைக் பட்டனை மறந்துடாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் உடனடியாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. நன்றி.